பேசணும்.
அதுதான் சந்தோஷமா
பேருக்கு தான் மூத்த குடிமக்கள் வயசாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறோமே தவிர வயசாச்சு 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 இன்னும் வயசாயிடும். கலைஞர்களை பொறுத்தளவு நாங்கள் வயசாக சொல்றது இல்லை.
சொல்றது கிடையாது.
எங்கள் ஹீரோயினுடைய வயசு யாருக்காவது தெரியுமா?
சரி,
எந்த ஹீரோயினும் வயசு சொன்னது கிடையாது.
சொல்ல மாட்டாங்க.
எங்களுடைய பிறந்த தேதி இத்தனாம் தேதி இத்தனாவது மாதம் சொல்லுவாங்க தவிர இத்தனாவது வருஷம் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கிறதுனால தான் அவங்க இளமையா இருக்காங்க. அது மாதிரி நாங்களும் இளமையா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்து சேர்ந்துருக்கோம். அதில் ஐயா நம்முடைய பத்மஸ்ரீ டாக்டர் நடராஜன் அவர்கள் என்னை ரொம்ப பிரியமா அணைச்சிக்குவார். எல்லா நிகழ்ச்சியிலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் சொல்லணும், ஏதாவது சொன்னீங்கன்னா மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பூங்காற்றுன்னு ஒரு தொலைக்காட்சி தொடர் ஒன்று நடத்துறாரு. அதுலேயும் என்னை பேச சொல்றாரு. அதில் நான் பேசின அந்த அளவுக்கு நான் எதிர்பார்க்கல, அவ்வளோ தூரத்துக்கு அது போய் ரீச் ஆகும்ட்டு. அதே மாதிரி உலகம் முழுவதிலும் இருந்து அந்த பூங்காற்றில் நான் கொடுத்த அந்த பேட்டியை பற்றி பலரும் என்னோட பேசுகிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு போய் ரீச் ஆகிருக்குங்கிறத நீங்கள் பார்த்துருக்கேன். ஆகவே ஐயா நடராஜன் ஐயாவுக்கும் ஒரு ஸ்பெஷலாக நாம தான் சேர்ந்து நன்றியோடு அவருக்கு வாழ்த்து சொல்லுவோம். ஏன்னா தன்னை அர்ப்பணிச்சுக்கிட்டார் இந்த மூத்தவர்களுக்காக, குடிமக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணிச்சுக்கிட்டு அறக்கட்டளை நடத்தி, பத்திரிகை நடத்தி, மாதம் மாதம் ஒரு கூட்டத்தை நடத்தி, ஆகவே மூத்த குடிமக்களுக்கு மூத்த குடிமக்கள் எண்ணமே இல்லாமல் நாங்களும் உங்களோடு சேர்ந்தவர்கள், இளமையானவர்கள் என்பதை நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அது நம்முடைய டாக்டர் நடராஜன் அவர்களை போய் சேரும். ஆகவே அதுபோல இது ஒரு அமைப்பாக இருக்கிறது என்று பார்க்கிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆகவே நான் என்ன பேசணும்னு ஐயா கேட்டேன். சார், உங்க சினிமா அனுபவங்களை பற்றி பேசுங்க சார் போதும்ட்டார். நான் ஒரு புத்தகம், ஏவிஎம் தந்தை எஸ்பிஎம்னு ஒரு புத்தகம் நம்ம எழுத்தாளர் ராணி மகேந்திரன் அவர்கள் எழுதியிருக்கிறாங்க. அந்த புத்தகத்தை தான் ஐயாவுக்கு நான் கொடுத்தேன். அதை படித்து பார்த்துட்டு அதில் இருக்கிற விஷயத்த சொன்னால் போதும்னு சொல்லிட்டாரு. ஆகவே அந்த விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுறேன். நான் பகிர்ந்து கொண்டதுக்கு பிறகு என்கிட்ட ஏதாவது கேள்விகள் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒரு கலந்துரையாடல் மாதிரி வச்சு, எல்லாம் பேச்சா இருந்தாலும் போர் அடிக்கும் இல்லையா? அது உங்களுக்கு சினிமாவை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கலாம். அப்படி இருக்கிறவங்களும் உங்ககிட்ட கேள்விகள் கேட்கலாம். நானும் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவு பதில் சொல்கிறேன். அது இப்போ என்னுடைய வாழ்க்கையில் நான் எப்படி சினிமாவுக்கு வந்தேன், எப்படி சினிமாவில் சேர்ந்தேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை சொல்ல ஆசைப்படுறேன். அப்புறம் முடிவுரையாக அந்த மூத்தவர்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னா இப்போ மூத்தவர்கள் வயசாகி போச்சு வயசாகி போச்சுன்னா வயசாகிட்டே இருக்கும். ஆகவே வயசுலாம் நமக்கு ஒன்றும் ஆகலை, நாம் இளமையாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டே இருங்கள், நீங்கள் இளமையாக இருப்பீர்கள், அது எந்த சந்தேகம் வேண்டாம்.
வாழ்க்கை முறை நம்ம கையில தான் இருக்கு. ஆகவே அந்த வாழ்க்கை முறை இளமையான வாழ்க்கை முறையை எங்கள் மனதில் நினைச்சுக்கிட்டு இளமையாக வாழணும்னா நம்ம நிச்சயமா இளமையாக இருக்கும். ஐயா சொல்கிற போது சொன்ன நண்பர்கள், அதிகமாக நண்பர்களை வச்சுக்கோங்க, நிச்சயமா உங்களுக்கு பெரிய பலன் உண்டு. நாங்கள் நல்லா இருக்கோம், எல்லாரோடையும் இருக்கணும், எல்லாரோடையும் சந்தோஷமா இருக்கோம். எங்கள் வீட்டில் 3 டாக்டர், என் மகளும் டாக்டரு, என் கணேச சாருக்கு தெரியும், என்னுடைய மாப்பிள்ளையும் டாக்டரு, இப்போ பேத்தியும் டாக்டரு. இந்த கொரோனா வந்தபோது என்னை வீட்டுக்குள்ளே போட்டு வெளியே போகக்கூடாதுன்னு அடைச்சி வச்சுட்டாங்க. இந்த வயசானவங்களே கொரோனா வந்துடும், அந்த கொரோனா வந்தால் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி. உண்மையாக பார்த்தா ஒரு மாதம் இருந்த பிறகு நான் வீட்டில் இருக்கிற மாதிரி இல்லை, ஒரு ஆஸ்பத்திரியில் இருக்கிற மாதிரி இருந்தது. என் பிள்ளைங்கள்ட்ட சொன்னேன், அப்பா இப்படி நீங்கள் பண்ணும்போது பேசாமல் ஒரு கட்டிலையும் போட்டு ஒரு நர்ஸையும் வச்சுட்டீங்கன்னா முழு ஆஸ்பத்திரி ஆகிடும். ஆகவே நான் முழுசும் நோயாளி ஆகிடுவேன். இந்த படுத்த படுக்கையில் இருக்கிற நோயாளின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி என்னை உருவாக்குறீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட சொன்னேன். சரி, என்ன செய்யணும்? என் சுதந்திரமா வெளியில் விடுங்க, நான் 4 பேரை பார்த்தா தான் எனக்கு ஒரு சந்தோஷம், 4 பேரும் பேசினா தான் எனக்கு ஒரு மகிழ்ச்சி. இந்த உலக சிந்தனைக்கு போயிட்டு இருக்கிறேன்னா ஓகே, அங்கே இருக்கிற நண்பர்களோடு சேர்ந்து எங்களால் பாரதி உலான்னு சொல்லிட்டு தமிழ்நாடு பூரா பாரதி உலா நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம். கண்ணதாசன் விஸ்வநாதன் அறக்கட்டளை வைத்து கண்ணதாசனை புகழ்பாடி விழா நடத்திக்கிட்டு இருக்கிறோம். கம்பன் கழகத்தில் கம்பன் விழா வருஷா வருஷம் நடத்தி எனக்குன்னு சில பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க, அதை செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் மொத்தம் இப்படியெல்லாம் பணியாற்றி கொண்டும் உன் நண்பர்களை பார்த்து கொண்டும் இலக்கிய பணிகளை செய்து கொண்டு.